எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே களத்திலே நிற்கிறோம். நாங்கள் மக்களின் நன்மதிப்பை பெற்று ஆகச் சிறந்த கொள்கைகளை முன்வைத்து, கருத்தை முன்வைத்து மக்களின் வாக்கை பெற துடிக்கிறோம். களத்திலே போட்டியிட மற்ற இயக்கங்கள் அதிகார வலிமை, பொருளாதார வலிமை, ஊடக ஆதரவு எல்லாவற்றையும் கொண்டு கோடிகளை கொட்டி கருத்தை விட்டுவிட்டு காசுகளை கொட்டி இங்கே கஷ்டப்படுகிற மக்களின் கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல் தலைமைகளின் கடைசி புகலிடம் காசு. இதான் இங்கே சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதான் இவர்களுடைய கோட்பாடு. அவர்கள் பணத்தை முன்னிறுத்துகிறார்கள், நாங்கள் இனத்தையும் அதன் மானத்தையும் முன்னிறுத்தி போராடுகிறோம். ஆனாலும் வாக்குக்கு காசு கொடுக்கவில்லை. ஆடம்பரம், படோடபம் இதுவெல்லாம் இல்லாவிட்டாலும் கூட பசிக்கு உணவு, ஓய்வெடுத்து உறங்கி மறுபடியும் உற்சாகமாக களத்திற்கு செல்ல ஒரு ஓய்விடம், இவற்றை திருமண மண்டபங்கள் எடுத்துக்கொள்ள 2000 3000 பேர் ஒன்றாக வந்து களத்திலே நிற்கிற பிள்ளைகளுக்கு உணவளிக்க பணம் தேவைப்படுகிறது, தொகை தேவைப்படுகிறது. அதை இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட என் சொந்தங்கள் சிறுக சிறுக எங்களுக்கு தந்தி உதவி கொண்டிருக்கிறார்கள். அதை போல இன்னும் என் இன சொந்தங்கள் உங்களால் இயன்றதை எங்களுக்கு தந்து உங்கள் பிள்ளைகளின் கைகளை வலிமைப்படுத்துங்கள். இனமாகவும் பணமாகவும் நீங்கள்தான் எங்களுக்கு வலிமையாகவும் வளமாகவும் எம் மக்கள்தான். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த எங்களை நீங்கள் தொடர்ந்து ஆதரித்து வருகிறீர்கள். அது தொடரட்டும். நீங்கள் கொடுக்கும் இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.